இன்றைக்கி நம்ம சேனலில் பிகினர்ஸும் பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்களும் மிகவும் எளிமையான முறையில் சில நிமிடங்களே செய்யக்கூடிய ஒரு அருமையான சாம்பார் பார்க்கலாம். இந்த சாம்பாருக்கு நீங்கள் அதிக நேரம் எடுத்துக்க தேவையில்லை. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செஞ்சால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அதாவது துவரம்பருப்பு ரெண்டு கப்பு, பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பு வந்து எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற போட்டுட்டு கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கப்புக்கு துவரம்பருப்பு ரெண்டு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருந்தேன். அடுத்ததாக வந்து ஒரு மீடியம் சைஸ் மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் அதே மாதிரி ரொம்ப பொடிசாக தேவையில்லை, மீடியம் சைஸ் கட் பண்ணிக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டை வந்து முழுசாக சேர்த்துக்கோங்க, தோலை உரிச்சிட்டு. மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து அந்த காய் வந்து மூங்குற அளவுக்கு விட்டால் போதும். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம காரப்பொடி எதுவுமே சேர்க்கலை, இந்த பச்சை மிளகாய் தான் இதனுடைய காரம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் வச்சிடலாம். விசில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து மூணு விசில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பருப்பை வந்து ஊற போட்டிருக்கோம், அதனால் மூணு விசில் போதும். மூணு விசில் வந்த உடனே தம் அடங்கிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விடுங்க. அந்த பருப்பு வந்து இன்னும் நசுங்கிரும். நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா நசுங்கிருச்சு. இதுதான் பக்குவம், நமக்கு இதுதான் தேவை. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். மெதுவாக மாற்றிக்கோங்க. இந்த சாம்பாரை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு தாளிப்பு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்ச உடனே மூணுலேருந்து நாலு வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசமானமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இதில் வந்து பெருங்காயத்தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். பருப்பு யூஸ் பண்ணுறதுனால ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது வந்து பெருஞ்சீரகம் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப மணமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த சாம்பாரில் வந்து மெதுவாக சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மதியம் வந்து நேரம் குறைவாக இருந்ததுனால இந்த சாம்பாரை ரெடி பண்ணி நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பாட்டுக்கு கூடவே வந்து சிம்பிளாக ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதை தொட்டுக்கிட்டு தான் சாப்பிட்டோம். ரொம்ப ஆப்டாக இருந்தது, ரெண்டுமே ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. நம்ம செஞ்ச அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அதுவும் வந்து மசாலா உதிராமல் சிக்கன் சிக்ஸ்டி எப்படி செய்யறது அப்படிங்கிறத அது முழுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ விரைவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளவுதான், எளிமையான முறையில் டக்குன்னு சில நிமிடங்கள்லேயே வந்து அருமையான சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து சில நிமிடங்களில் செய்யக்கூடிய இந்த சாம்பாரை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னு அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.